அண்ணா, எனக்கு என்ன கொஸ்டின்னா, நீங்கள் நீங்கள் எப்போவுமே வந்து உங்கள் பாரை வந்து ரொம்ப ஹையாக செட் பண்ணியிருக்கீங்க. நான் ஏதாவது சிஏ படிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னால் உங்களை எக்ஸாம்பிளாக சொல்லிடுவாங்க வீட்டில். நீங்கள் லக்னோவில் இப்போ ஐஐஎம்ல படிக்கல, யூபிஎஸ்சி எக்ஸாமும் ஐஐஎம் எக்ஸாமும் ரெண்டுமே வந்து அட் டைமில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குன்னு அதை பற்றி சொல்லியிருக்கீங்க. So how did you face it? அதை வந்து நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்கங்கிறத பற்றி சொன்னீங்க.
நன்றிங்க சிஸ்டர், உட்காந்துக்குங்க. கட்டு ஸ்லீமே கேள்வி, அடுத்த கேள்வின்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட அதே பாத்தில் தான் இருக்கீங்க. I think நம்ம எல்லாம் அதே பாதையில் வந்திருக்கோம். உங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்டாப் முன்னாடி என் பஸ் போயிட்டு இருக்கு, நீங்கள் பின்னாடி ஒரு ரெண்டு ஸ்டாப் பின்னாடி இருக்கீங்க. டெசிஷன் மேக்கிங் இதில் எத்தனை பேர் வந்து உண்மையாலுமே சிஏ ஆகணும்னு இங்கே இருக்கீங்க எனக்கு தெரியல. எத்தனை பேர் அப்பா சொல்லியிருக்காங்க சிஏ ஆகணும் தெரியல. It's a choice, தவறு கிடையாது. உங்கள் பர்சனல் சாய்ஸாக இருக்கலாம், ஃபேமிலி சாய்ஸாக இருக்கலாம். இப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறீங்க. Should I do this, should I do that, அல்ல should I do both of this அப்படின்னு. என்னை பொறுத்தவரைங்க டெசிஷன் மேக்கிங்கை முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளிஃபை பண்ணிட்டீங்கன்னா பாதி பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளிஃபைடு டெசிஷன் மேக்கிங், அது ரொம்ப கஷ்டம். யாரோ சொன்ன மாதிரி common sense is the least common அப்படின்னு. காமன் சென்ஸ் தான் உலகத்தில் ரொம்ப குறைவாக இருக்குங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள். இப்போ எனக்கு உதாரணத்துக்கு நான் எம்பிஏ படித்தேன். ஆனால் எம்பிஏ படிக்கணும்னு தான் நான் லக்னோ போகணும் தவிர ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நான் போகலைங்க. லக்னோ போய் ஒரு எம்பிஏ முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாங்கிற ஐடியாவில் தான் போனேன். லக்னோங்கிறத நீ மாத்துச்சு. ஓ, இந்த மாதிரி உலகம் இருக்கு, மக்கள் கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கும் பொழுது முதல் வருஷம் முடியும் பொழுது அது சிவில் சர்வீஸ் அப்படின்னு மனசு மாறி கார்பரேட் போகக்கூடாது, நம்ம வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கணும் அப்படின்னு இந்த பக்கம் வந்து. அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு விஷயத்தையும் செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு. ஏன்னா ஒரு டிகிரிக்காக அங்கே போயிருக்கேன், அதையும் முடிக்கணும். பரீட்சை எழுதி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன், மெயின்ஸும் ரெண்டாவது வருஷத்துல வருது, அதையும் பாஸ் பண்ணணும். அப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அந்த கோலுக்கு தகுந்த மாதிரி மாற்ற ஆரம்பிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை மாற்ற மாட்டாங்க, ஆனால் கோல் மட்டும் வேணும்னு நினைப்பாங்க. தூக்கத்தை குறைக்கணும், ஸ்டடி ஹவர் அதிகப்படுத்தணும், உங்களுடைய எக்ஸ்டர்னல் ப்ளஷரை குறைக்கணும். இப்போ இத்தனை பேர் இங்க இருக்கீங்க, எத்தனை பேர் அடுத்த ஒரு வருஷம் நான் படமே பார்க்காம என் இலக்கை நோக்கி போவேன்? கை தூக்குங்க பார்க்கலாம். படம் பார்த்தாலும் தப்பு இல்லைங்க, அது என்னங்க தப்பு? ஓகே சரி அண்ணே, அப்பப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு ரெண்டு படத்தை பார்ப்பனே, பொங்கலுக்கு ஒன்று தீபாவளிக்கு ஒன்று அடிப்போம். எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கீங்க? எனக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் முக்கியம், ப்ளஷரும் முக்கியம், இதுவும் செய்வேன். Okay, it's a choice. இப்போ நீங்கள் எல்லாருமே வாலண்டரியா ஒரு சாய்ஸ் எடுத்திருக்கீங்க. பட் சில பேர் பார்த்தீங்கன்னா இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு நினைப்பாங்க. அது லைஃப்ல நிறைய இடத்துல அது நடக்காது. If you want this, you have to sacrifice that. Sacrifice பண்ணாம சில விஷயங்கள் நமக்கு கிடைக்காது. உதாரணத்திற்கு தூக்கத்தை ரெண்டு மணி நேரம் சாக்ரிஃபைஸ் பண்ணால் உங்களால் இது பண்ண முடியும். ஏன்னா இந்த வருஷம் ஆல் இந்தியா உங்கள் ஐசிஐ ரேங்க் ஹோல்டர்ஸ்லாம் பார்த்தாங்க last three years. Auto rickshaw driver அவருடைய குழந்தை பூனேல இருந்து all India rank holder, labourer ஒருத்தருடைய குழந்தை, ஹவுஸ் மெய்டு ஒருத்தருடைய குழந்தை. ஒரு காலத்தில் சிஏ எல்லாம் பார்க்கும்போது ரேங்க் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா சிஏவாக இருப்பாங்க, பையன் சிஏவாக இருப்பான். இல்லை ஒரு காலத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். அல்லது பெரிய ரிச் ஃபேமிலியிலேருந்து சிஏவாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கொங்கு பகுதியில் இங்கே வந்து பார்க்கும் பொழுது இந்த மேடையில் இருக்கவங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் சிஏ, எல்லாமே விவசாயத்திலிருந்து வந்து முதல் ஜென்ரேஷன் சிஏ. அதே மாதிரி இங்கே முன்னோடிகள் எங்கள் ஐயாலாம் இருக்காங்க. நீங்களும் கிட்டத்தட்ட அதே பாத்துல தான் வர்றீங்க. நிறைய பேர் இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க. உங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா, அது மற்றவங்க மாதிரி இந்த பாத்து ஈஸி இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகணும். எக்ஸ்ட்ரா போகும்பொழுது நீங்கள் எக்ஸ்ட்ரா சாக்ரிஃபைஸ் பண்ணித்தான் ஆகணும். இது நீங்கள் எப்பவுமே மனசில் வச்சுக்கணும். ஏன்னா அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் சில பேர்த்த டிஸ்அட்வான்டேஜாக வச்சிருக்கு வச்சிருக்கு. நான் வந்து இல்லைப்பா நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், கவர்மெண்ட் ஸ்கூல் தவறு கிடையாது, குவாலிட்டி ஸ்கூல்ஸ் நிறையா படிச்சிருக்கோம், நல்ல மார்க் வாங்கியிருக்கோம். திடீர்னு சிஏனா கொஞ்சம் டிரான்சிஷன் ஃபேஸ் கஷ்டமாக இருக்கே அப்படிங்கும் பொழுது நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த பர்சனல் கம்ஃபர்ட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. தூக்கத்தை ஒரு மணி நேரம் குறைப்பனே, ப்ளஷர்ஸ் எல்லாம் கட் பண்ணிடுவனே, படிக்கிறத ஒரு மூணு மணி நேரம் அதிகப்படுத்துவனே. இந்த கிளாரிட்டி நிறைய குழந்தைங்களுக்கு வரமாட்டேது. That is a big problem in current generation. இந்த கரண்ட் ஜென்ரேஷன் அந்த கிளாரிட்டி இதுவும் வேணும் அதுவும் வேணும்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு பழமொழி இருக்கு. எந்த ஊருக்கு போகணும்னு உனக்கு தெரியாதுன்னா எந்த பாதையும் நீ அழைத்து செல்லும்னு சொல்லுவாங்க. நீ எந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று உனக்கு தெரியவில்லை என்றால் எல்லா பாதையும் உன்னை அந்த ஊருக்கு அழைத்து செல்லும். ஆனா எந்த ஊருக்கு போகணும்னு நீங்க முடிவு பண்ணா அதுக்கு ஒரு பாதை தான் இருக்கு. அந்த ஒரு பாதையை நீங்க வந்து முடிவு செஞ்சு போகணும். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.